Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, typewriting exam August இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல எழுத போகிறீங்கன்னா தேர்வு கூடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ளணும், புதிய மாற்றம் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு முப்பத்தொன்று மற்றும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி இரண்டு நாட்கள் வந்து தேர்வு நடைபெறுகிறது அப்படின்னு அனைவருக்குமே தெரியும். ஸோ தேர்வு கூடத்துக்கு நீங்கள் செல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னவோ அதெல்லாம் எடுத்துன்னு போகலாம். அதாவது pen, pencil, scale, eraser, so இதெல்லாம் என்ன தேவையோ நீங்கள் அதெல்லாம் எடுத்துன்னு போகலாம். ஆனால் வந்து எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துன்னு போக முடியாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோனு, டிடி அதுக்கு அடுத்து வந்து டிஜிட்டல் வாட்ச்சு, ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லாம் வந்து நீங்கள் எடுத்துன்னு போக முடியாது. அதாவது ஸ்மார்ட் வாட்ச்சு, ஸோ இது வந்து நீங்கள் எடுத்துன்னு போகிறதுக்கு அலௌடு வந்து பண்ண மாட்டாங்க. அந்த எக்ஸாம் ஹாலில் ஆல் சூப்பர்வைசர் மட்டும் இல்லாமல் ஒரு கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கேமரா மூலிமா நீங்கள் எப்படி தேர்வு எழுதுறீங்க அப்படின்றத மானிட்ரு வந்து நேரடியாக டோட் மூலியமாகவும் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட டைமுக்கு ஒன் ஹவர் முன்னாடியே போயிடுங்க. ஸோ எக்ஸாம் பேட்ச் வைஸ் என்னென்ன டைம்லாம் நடக்குது நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம். ஸோ பார்க்கலாம், நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். ஸோ அந்த பேட்ச் பிரகாரம் நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற டைம் இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா ஒரு five to ten minutes gap உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் அதில் வந்து நீங்கள் என்னவோ அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அந்த பேட்ச் முடிஞ்சு வரும்போது. ஸோ அதுக்கடுத்து மறுபடியும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் ஷீட் வந்து கொடுத்துட்டு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ரஃப்பாக யூஸ் பண்ண பேப்பர் எதனா இருந்தீங்கன்னா ஸோ அதெல்லாம் வந்து வெளியே கொடுத்து அனுப்பிச்சிடுங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்க மிஷின் நம்பரில் தான் நீங்கள் உக்காந்துருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து அங்கே செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து தேர்வு வந்து எப்படி நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேப்பர் தான் வந்து நடைபெறும். ஸோ ஜூனியர் சீனியர் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு செகண்ட் பேப்பருக்கான எக்ஸாம் நடக்கும். ஸோ அந்த செகண்ட் பேப்பர் எக்ஸாம் முடிஞ்சவுடனே அதை பேப்பரை நீங்கள் கட்டி கொடுத்துடணும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து ஃபஸ்ட் பேப்பருக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ அது டென் மினிட்ஸ் தான் நடக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ செகண்ட் பேப்பர் எக்ஸாம் அப்போது எதனா மிஷின் ஃபால்ட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து இன்டிமேஷன் வந்து கொடுக்கலாம். அங்கேயே வந்து சர்வீஸ் பர்சன் வந்து அவைலபிள் இருப்பாங்க. டக்குன்னு வந்து என்னென்னு பார்ப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட் பேப்பர் அப்போ மிஷின் ஃபால்ட் ஆச்சுன்னா வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா வந்து ஆல்ரெடி எல்லாமே அந்த ஹாலில் பதட்டத்தோடு வந்து எக்ஸாம் வந்து டைப் பண்ணின்னு இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்துக்கு வந்து அலோவ் பண்ணது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸாம் ஹால் போகிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய மிஷின் வந்து கரெக்டாக கன்வீனியண்ட்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து செக் பண்ணி பார்த்துங்க.
ஸோ typewriting exam சம்மந்தமாக அதுக்கு அடுத்து எப்படி ஒரே டைமில் எப்படி பாஸ் பண்ணலாம், என்ன மெத்தட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போட போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். Thanks for வாட்சிங். நன்றி.